Hi families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கவனத்திற்கு, என்னதான் நீங்கள் எஸ்பிஓட நிறைகள் சொன்னாலும் நாங்கள் கேட்கவே மாட்டோம், குறை சொல்கிறீங்களா அதை நாங்கள் கேட்கறதுக்கு ரெடி அப்படின்ற மைண்ட் செட் உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக இல்லை. யாருக்குமே வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணலை. இன்னொன்று, இந்த வீடியோ யாருக்குமே புண்படுத்தணும், ஹர்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக இல்லை. சில பேர் வந்துட்டு எல்லாமே புரிஞ்ச மாதிரியே புரியாத புரியாத புதிராக இருந்துட்டு அதையும் கேள்வியாக கேட்குறாங்க. ஸோ அந்த கேள்விக்கான பதில் இந்த வீடியோவில் கண்டிப்பாக கிடைக்கும்ன்ட்டு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ அவங்களுக்காக மட்டும்தான். இன்னொன்று, மெயினாக யாரெல்லாம் எஸ்பிஓ வந்துட்டு இனிமேல் ரன் ஆகுமா, இங்கே சீட்டர் தானா, இவங்க தான் ஏமாத்துறாங்களா, நாங்கள் தான் ஏமாற்றிட்டு இருக்கோமா அப்படின்ற மைண்ட் செட்டு உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஆமாங்க, கேள்வி அப்படி இருந்தது. நாங்கள் கேள்வியே கேட்குறோம் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அது தப்பாகவே அவங்களாவே கேள்வி கேட்டு ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு என்னத்தை சொல்ல.
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
இப்படி தாங்க அடிமட்டம் வரைக்கும் அலசிட்டு வந்துட்டு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. பட் இது எதுக்காகன்னா, சாரு இப்போ ரீசண்டாக வந்துட்டு ஒரு ஆடியோ போட்டாங்க. நோட்டீஸ் போர்டில் நீங்களே போய் கேட்கலாம். லாஸ்ட் ஆடியோ இது வந்துட்டு நீங்களாக ஏமாத்துறீங்களா, மெம்பர் தான் ஏமாத்துறாங்களா அப்படின்ட்டு கூட தெரியல அப்படின்ட்டு ஒரு வேர்டு விட்டாராமா. அது இவங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சாமா. ஸோ இது வந்துட்டு எப்படி இருக்குன்னா, ஒரு ஆசிரியர் மாணவர்கள் தப்பு பண்ணாங்கன்னா அதை தப்பு கூட கேட்கக்கூடாது, ஒரு கண்டிக்க கூட கூடாது. அவங்க கண்டிச்சாதான் அவங்க வந்துட்டு திருந்துவாங்க, கரெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு நம்பிட்டு வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறதும் இருக்கட்டும், அது கூட பண்ணவே கூடாது அப்படின்ட்டு சொல்கிறதும் இது எந்த விதத்தில் நியாயம்ன்ட்டு எங்களுக்கு தெரியல. நாங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறோன்னா அந்த ஒர்க்கு வந்துட்டு கரெக்டாக ஃபினிஷ் பண்ணாதான் எங்களுக்கான அது சம்பளம் வந்தாலும் எங்களுக்கு அதில் ஹாப்பினஸ் இருக்கும். தவிர நாங்கள் எப்படியோ ஒன்று எங்களுக்கு காசு வந்தால் போதும், நாங்கள் எப்படி வேணாலும் டாஸ்க் ஃபினிஷ் பண்ணல பண்ணிடலாம் அப்படின்ட்டு கம்பெனிக்கு எந்த விதத்தில் லாஸ் ஆகுமா ப்ராஃபிட் ஆகுமான்ட்டு கூட யோசிக்காமல் டாஸ்க் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு தான் இது சார் சொன்னாங்க. தவிர எல்லா மெம்பர்ஸ்க்கும் ஈக்குவலாக அங்கே சொல்லவே இல்லை. இது கூட புரியாமல் எப்படி இருக்கீங்கன்ட்டு கூட தெரியல.
சரி, ஓகே, இதுவாச்சும் இருக்கட்டும். பட் சார் வந்துட்டு அந்த சொன்னாங்கல்ல, எங்களை மெம்பர்ஸ் தான் ஏமாத்துறாங்களா அப்படின்ட்டு, அதுக்கு கம்பெனி தான் ஏமாத்துச்சு அப்படின்ட்டு ஒரு வந்துட்டு ஃப்ளாஷ்பேக் எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் ஒரு கொஸ்டின் கேட்டாங்கல்ல. ஸோ நாங்களும் அந்த ஃப்ளாஷ்பேக்கே போகலாமா? November eleven two thousand twenty three அன்னைக்கு S B O web two dot O R G dot in something வந்துட்டு அங்கே ப்ரொவைட் பண்ணாங்க. S B O web dot O R G dot in வெப்சைட்டில் சம் ப்ராப்ளம் ஆனதுனால, சரிங்களா? ஸோ இது நடந்தது. அதுக்கப்புறம் நவம்பர் எண்டிங்கில் கம்பெனியால் இந்த ஃபேஸ் வந்துட்டு வந்திருக்கு, என்ன ஆர்பிஐ சைட்லேருந்து இஷ்யூஸ் வந்திருக்கு, அதுக்காக அப்டேட்டில் போகும் அப்படின்ட்டு சார் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாரு. பட் இதுக்கு நடுவில் இன்னொன்று வந்தது என்னென்னா, ஆஃபர், கோல்டு அண்ட் டைமண்ட் மெம்பர்ஸ்க்கு ஆஃபர் கொடுத்தாங்க. அதுக்கும் அந்த டைமில் வந்துட்டு ப்ரீமியம் மெம்பர்ஸ் வந்துட்டு யாருமே ஜாயினிங்ஸே கொடுக்காம இருக்கீங்க, ஏன் கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னா அந்த ஆஃபரும் அதுக்கப்புறம் கொடுத்தாரு. இப்போ நான் இதுலேயும் ஒன்று கேள்வி கேட்குறேன். ப்ரீமியம் மெம்பர்ஸ் வந்துட்டு நீங்கள் ரெஃபரே பண்ணாத மெம்பர்ஸ் இருக்கீங்க அப்படின்ட்டு அந்த டைமில் தான் சார் சொன்னாரா, இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே ரொம்ப டைம் வந்துட்டு சார் சொல்லியிருக்காரா? ஸோ நீங்கள் வந்துட்டு அதான் போயிட்டு எல்லாமே சர்ச் பண்ணிவிட்டு எடுப்பீங்கள்ல, ஸோ இதுவும் கண்டிப்பாக எடுங்க. அந்த டைமில் ஃபஸ்ட்டு டைம் சார் சொன்னாரா, அதுக்கு முன்னாடியே வந்துட்டு ரெஃபரல் வந்துட்டு நீங்கள் பண்ணவே இல்லை அப்படின்ட்டு சொன்னாரான்ட்டு கூட, சரிங்களா? ஸோ நவம்பர் லெவன் அந்த மாதிரி இஷ்யூ நடந்ததில் கவனத்திற்கு லிசன் கேர்ஃபுல்லி, என்ன நடந்ததுன்னா எஸ்பிஓ வெப்க்கு அங்கே இஷ்யூ நடந்தது. ஸோ அது வந்துட்டு ஓகே, செகண்ட் வெப்சைட் சடனாக ஸ்டார்ட் பண்ணாங்க. அது ஓகே, ப்ரொவைடும் பண்ணிட்டாங்க. ப்ரொவைட் பண்ணதுக்கப்புறம் ஓகே மெயில் ப்ரொவைட் பண்ணலாம், மெயில் போட்டால் அங்கே வந்துட்டு எங்களோட வெப்சைட் வந்துட்டு எங்களுக்கு கிடைச்சிடும் அப்படின்ட்டு அந்த ட்ரஸ்ட்டோடு இருந்தாங்க. அது ஓகே. பட் என்னென்னா எஸ்பிஓ போர்ட்டலில் தான் நம்ம டாஸ்கே பண்ணிட்டு இருந்தோம். இப்போதைக்கு அந்த சைட்டுக்கு எதுவுமே இஷ்யூ இல்லை. ஸோ இந்த சைட்டுக்கு தான் இஷ்யூ இருக்குது. ஸோ இது வந்துட்டு கூடிய சீக்கிரம் எங்களுக்கு வந்துட்டு அது வந்துடும், கிடைச்சிடும் அப்படின்ட்டு அந்த நம்பிக்கையில் தான் எல்லாமே மூவ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக கொடுத்துட்டே இருந்தாங்க. இப்போது அந்த ஆஃபர் இருக்கட்டும், அந்த ஆஃபரில் வந்துட்டு ஃப்யூச்சர் கான்செப்ட்கான மெம்பர்ஸும் ஓகே தேவை, ஆஃபரும் கொடுக்கலாம், டீமும் வந்துட்டு வரட்டும் அப்படின்ற ஒரு டஸ்ட் ட்ரஸ்ட்டோடு தான் எல்லாமே ஸ்டார்ட்டும் பண்ணாங்க, சரிங்களா? ஸோ எஸ்பிஓ போர்ட்டலில் வந்துட்டு நாங்கள் டாஸ்க் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். எஸ்பிஓ வெப்க்கு தான் அந்த வந்துட்டு இஷ்யூ நடந்தது. S B O web to two provide பண்ணிட்டாங்க. ஸோ இதில் நோ இஷ்யூஸ், அது வந்துட்டு நார்மலாக போயிட்டு இருந்தது. எஸ்பிஓக்கே தெரியாது அந்த டைமு பேங்க் சைட்லேயும் ப்ராப்ளம் வரும் அப்படின்ட்டு. நவம்பர் இப்போ லாஸ்ட்டில் சொன்ன date November twenty eight something தான், twenty seven and twenty six தான் சாருக்கே வந்துட்டு அங்கே தெரிய வந்தது. அது தெரிஞ்ச உடனே என்ன பண்ணாங்க?
ஆமாங்க, நவம்பர் தேர்ட்டியத் அன்னைக்கு எப்போ கன்ஃபார்ம் ஆச்சோ ஹேண்டில் பண்ண முடியாது, இப்போதைக்கு கிரிட்டிக்கல் ரொம்ப அங்கே வந்துட்டு சுச்சுவேஷன் சரியில்லைன்ட்டு எப்போ தெரிய வந்ததோ சடனாக என்ன பண்ணாங்க, ஜாயினிங்ஸை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஆஃபர் கொடுத்துருந்தாங்க தெரி இது எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமும் இன்னும் ஒன் மந்த் வரைக்கும் ஆஃபர் கொடுத்துருந்தாங்கன்னா, இல்லை ஒரு ஃபிஃப்டீன் டேஸே கொடுத்துருந்தாங்கன்னா எவ்வளோ ஜாயினிங்ஸ் வந்திருக்கோ அதில் எவ்வளோ அமௌண்ட் கலெக்ட் பண்ணியிருக்கலாம். எனக்கும் நல்லா வந்துட்டு டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து நானும் ஆன்லைன் ஜாப் எல்லாம் பண்ணியிருக்கேன். சில கம்பெனிஸ் அங்கே வந்துட்டு ஸ்டாப் ஆகணுன்னா மெயினாக வந்துட்டு என்ன பண்ணோம், லாஸ்ட் டைமில் டாஸ்க் பண்ணாமல் விடும். ஸோ எங்கள் ஐடியில் இன்கமும் ஜென்ரேட் ஆகாத மாதிரியும் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஜாயினிங்ஸ் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும், ஜாயினிங்ஸ் வந்து ஸ்டாப்பே பண்ண மாட்டாங்க. ஸோ இங்கே எல்லாமே வந்துட்டு மெம்பர்ஸ்க்காக யோசிச்சுட்டு ஓகே லாஸ் ஆகும், இப்போ மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு அங்கே ப்ராஃபிட் இல்லை, அவங்களுக்கு வந்துட்டு எதுவுமே அங்கே வந்துட்டு யூஸ் இல்லைன்ற பட்சத்தில் எப்போ தெரிய வருதோ அப்போது சடனாக வந்துட்டு அப்போவே ஜாயினிங் ஸ்டார்ட் பண்ணிடுங்க அப்படின்ட்டு சொல்லிடுவாங்கல்ல. ஸோ இது ஏமாத்துற மாதிரியா இருக்குது, இது கம்பெனி சீட் பண்ணணும் பண்ணுது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே, இது வேணாலும் இருக்கட்டும், ஓகே கேட்டுக்கலாம். பட் இன்னொன்றும் என்ன சொன்னால், இன்னொன்று என்னென்னா அப்கிரேட் ரிக்வெஸ்ட்டும் கொடுத்தாங்க. ஓகே எல்லாருமே வந்துட்டு அந்த ஆஃபரை வந்துட்டு யாரெல்லாம் பண்ணாங்களோ அதை வந்துட்டு ட்ரை பண்ணாங்களோ அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ட்டு அதுவும் கொடுத்தாங்க, அதுவும் அப்கிரேட் பண்ணிட்டாங்க, ஓகே அப்படின்லாம். இன்னொன்று யாரெல்லாம் விட்ரோல் ரிக்வெஸ்ட் எல்லாம் கொடுத்துருந்தாங்களோ அவங்களுக்கும் எல்லாருக்குமே கிளியர் பண்ணிட்டாங்க, ஜீரோ விட்ரோல். ஸோ இது வந்துட்டு கம்பெனி ஏமாத்துதா? இதுவே ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த ப்ரூஃபும் சரி, நீங்கள் ப்ரூஃப் ஆஃப் எஸ்பியில் இருந்தீங்கன்னா அந்த டேட்டில் நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். ஒரு நாளில் எவ்வளோ மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு இருந்தது, அந்த மெம்பர்ஸ் எல்லாம் எப்படியெல்லாம் அங்கே சென்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அந்த ப்ரூஃப்ஸ் இப்போ கூட இருக்கும், நீங்களும் செக் பண்ணிக்கலாம். இந்த ப்ரூஃப்ஸ் எல்லாம் எதுக்காக அப்படின்னா, இதுக்கும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க, நீங்கள் வந்துட்டு இந்த ப்ரூஃபும் நான் வந்துட்டு இங்கே போடுறேன்னா அதுக்கு மெயின் ரீசனே நீங்கள் கம்பெனி ஏமாத்துது அப்படின்ட்டு சொன்னதுக்காக மட்டும்தானே தவிர நாங்கள் விட்ரோல் எல்லாம் வந்துட்டு கிரெடிட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு சொல்லி காமிக்கிறதுக்கும் இல்லை. நீங்கள் ஒர்க் பண்ணீங்க, நாங்கள் ஒர்க் பண்ணோம், அதுக்கான விட்ரோலும் கண்டிப்பாக கொடுத்தாங்க. இன்னொன்று மெயினாக எஸ்பியோட நோக்கம் மக்களை ஏமாத்துறது கண்டிப்பாக இல்லை, இது கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்.
என்னது கமாண்டர்ஸு சொம்பு தூக்கிங்களா? அட ஆமாங்க, அப்படி தான் சொல்லிகிட்டே இருக்காங்க. கமாண்டர்ஸ் மக்களையும் புரிஞ்சுக்கிட்டு கம்பெனியும் புரிஞ்சுக்கிட்டு கம்பெனி சைட்லேருந்து நீங்கள் மக்களுக்காக தான் நீங்கள் பேசுகிறீங்க கமாண்டர்ஸ் அப்படின்ட்டு திட்டு வாங்கிட்டு, மக்களுக்கிட்டேயும் நீங்கள் கம்பெனிக்காக மட்டும்தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்ட்டு அங்கேயும் பேச்சு கேட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா நாங்கள் மா மேனேஜ் பண்ணிக்கிட்டு நம்ம ஒர்க்கையும் நம்ம பார்த்துட்டு நம்ம டீமை ஹேண்டில் பண்ணிவிட்டு இருக்கோம்ல. ஆமாம், சொம்பு தூக்கிங்க தான் ப்ரௌடாக இருக்குல்ல ஃபீலு. இன் இப்போ இல்லை, நீங்கள் எப்போவுமே இந்த வேர்ட் சொல்லிகிட்டே இருங்க. நாங்கள் அதை பார்த்துட்டு அதை கேட்டுட்டு சிரிச்சிட்டு மட்டும்தான் இருப்போம். இப்போது எனக்கு ஒரு விஷயம் ஹர்ட் ஆச்சு. ஹர்ட் ஆனதில் நானும் அங்கே போயிட்டு கேட்டேன். எங்கன்னா கமெண்ட்டில் தான் நான் கேட்டேன். அதுவும் அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அதை போடுறோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ எனக்கு என்ன ஹர்ட் ஆச்சு அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா?
எஸ்பிஓ மக்களை ஏமாத்தா இல்ல எஸ்பிஓல இருக்கிற மெம்பர்ஸ் எஸ்பிஓ ஏமாத்துறாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி. இங்க யார் சீட்டர், யார் ஃப்ராடு, யார் ஏமாத்தல பண்றாங்க அப்படின்றது எங்களுக்கே சந்தேகமா இருக்கு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நாங்கள் ட்ரால் தான் பண்ணுறோம் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு அந்த ட்ராலும் கொஞ்சம் கூட ரெஸ்பெக்டே இல்லாமல் பண்ணுறாங்கல்ல. ஸோ அதுதான் எனக்கு வந்துட்டு டீப்பாக ஹர்ட் ஆனதும். ஓகே, அது எனக்கு ஹர்ட் ஆச்சு. ஸோ அதுக்கு நான் வந்துட்டு ஒரு விஷயம் அவங்கக்கிட்ட நான் கமெண்ட்லேயே கேட்டேன். ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா, இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் இது வரைக்கும் த்ரீ இயர்ஸ்லேருந்து சார் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு டைமாவது யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு நான் வந்து கமெண்ட்டில் கேட்டேன். அதுக்கும் அவங்க வந்துட்டு தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இது மட்டும் என்ன நீங்கள் வந்துட்டு இப்படி பேசுகிறீங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு ரிப்ளை கொடுத்தாங்க. அதை கொஞ்சம் பார்த்துடலாமா?
சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
சார் வந்துட்டு இன்னொன்றும் சொல்லியிருந்தார். என்னென்னா வித்ட்ரோல் ரிலேட்டடாக எந்த ஒரு கொஸ்டனும் மேக்ஸிமம் கேட்காதீங்க, எனக்கு வரல உங்களுக்கு வரல அப்படின்ட்டு அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். அதுக்கு கூட ஏன் நாங்கள் அது கூட கேட்கக்கூடாதா அப்படின்ட்டு வந்து நீங்கள் கேட்குறீங்க. ஸோ அதுக்கான பதில் ஒன்றே ஒன்று தான். சார் என்ன ரீசன், எதுக்காக வந்துட்டு இவ்வளோ டிலே நடக்குது, ஏன் நாங்கள் என்ன ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கோம், ஏ டு Z எல்லாமே சொல்லியிருக்காரு. ஸோ அதை சொல்லியும் புரிஞ்சிக்காமல் வந்துட்டு நீங்கள் ஏன் கேட்குறீங்க அப்படின்னு கூட தெரியல அப்படின்னும் சொல்லியிருக்காரு. உங்கள் சுச்சுவேஷனும் எங்களுக்கு நல்லா புரியுது, இது எல்லாமே நோட்டீஸ் போர்டில் எல்லாமே சொல்லியிருக்காங்க. சொல்லியும் வந்துட்டு ஓகே நீங்கள் கேட்குறீங்கன்னா அப்ளைன்ஸ்க்கு தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் இதுதான் சொல்லிகிட்டே இருக்கார். ஸோ இதுவும் ஏன் நீங்கள் வந்து புரிஞ்சிக்காமல் இருக்கீங்க?
இப்போது என்னுடைய கொஸ்டின் என்னென்னா, நீங்களாக கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தால் மட்டும் போதாதில்ல, நாங்களும் கண்டிப்பாக கேட்கணும் இல்லை. ஒரு நிறுவனம் எதை நோக்கி போயிட்டுருக்கு, அவங்களோட மெயின் தாட்டு தான் என்ன அப்படின்ட்டும் நிறைய டைம் சொல்லிட்டும் இருக்காங்க, ஏன் ட்ரையும் பண்ணிகிட்ருக்காங்க, அது எங்கள் கண் முன்னாடியே இருக்குது, சரிங்களா? ஸோ இன் ஃப்யூச்சர் ரொம்ப நல்லா பில்ட் பண்ணணும், மெம்பர்ஸ்க்கும் வந்துட்டு இந்தந்த மாதிரியெல்லாம் சேலரி ப்ரொவைட் பண்ணணும், ஜ மீன்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாண்டர்டாக பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு விஷயமும் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ லாஸ்ட்டு டூ இயர்ஸ்லேருந்தே ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆமாம், இப்போ கூட வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பர்ஃபெக்டாக இல்லை, ஆனால் பர்ஃபெக்ட் ஆகிறதுக்காக நம்ம நிறுவனம், நம்ம எஸ்பிஓ நிறுவனம் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்காங்க ஸ்டில் கூட. ஸோ இது கூட நீங்கள் புரிஞ்சிக்காமல் இதுலேயும் குறை சொல்லிகிட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு என்ன நேம் தான் நாங்கள் கொடுக்க. இங்கே சில ஞானிகள் எஸ்பிஓ மக்களுக்காக நாங்கள் பேசுகிறோம், மக்களுக்காக யோசிச்சுட்டு தான் நாங்கள் வந்துட்டு இது எல்லாம் பேசுகிறோம் கேட்குறோம் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் இங்கே கேட்டுட்டு நீங்கள் கேட்குறதுனால இங்கே வந்துட்டு எஸ்பிஓ மெம்பர்ஸ்க்கு விட்ரால் கிரெடிட் ஆகுறதும் சரி ஆகாததும் சரி, இங்கே எதுவுமே நடக்க போகிறது இல்லை. நீங்கள் கேட்டாலும் சரி கேட்காம இருந்தாலும் சரி, எஸ்பிஓக்கு நல்லாவே தெரியும் எஸ்பிஓ மக்களுக்கு வந்துட்டு எங்கேயுமே வந்துட்டு டிசப்பாயிண்டட் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. இங்கே சில மாதங்கள் தான் இந்த மாதிரி இருக்க போகுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எண்டில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எஸ்பிஓ அட்மின் டீம்ஸாக இருக்கட்டும், சங்கர் சார், ராஜேஷ் சார் இருக்கட்டும், எவ்வளோ எஃபோர்ட்ஸ் வேணுமே கண்டிப்பாக போட்டுட்டு தான் இருப்பாங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக கொண்டுட்டு வரதான் செய்வோம். அதுக்கப்புறம் உங்களோட கேள்விகள் எப்படி இருக்கும்ன்ட்டு நாங்களும் அந்த நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருப்போம். இப்போ கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோவில் என்ன குறைகள் இருக்குது அப்படின்ட்டு அப்சர்வ் பண்ணிவிட்டு கெஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு போட தான் செய்வீங்க. ஸோ இனிமேல் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா அவாய்ட் தான். Because உங்களுக்கு எதுவுமே வேலை இல்லாமல் இருக்கலாம், இதே வேலையாகவே இருக்கலாம். எங்களுக்கு ரொம்ப வேலை இருக்குது. ஸோ நாங்கள் எந்த விதத்தில் எந்த இடத்துல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ கண்டிப்பாக கொடுப்போம். இந்த வீடியோவும் நான் எதுக்காக மெயினாக போட்டேன்னா, சில மெம்பர்ஸ் எஸ்பிஓக்காக வெயிட் பண்ணிவிட்டு இப்போ கூட வந்துட்டு அவங்க டீமை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கிற மெம்பர்ஸ் அதை பார்த்துட்டு பயந்தாங்க. ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை, எஸ்பிஓ இப்போவுமே இருக்கும், எப்போவுமே இருக்கும். அந்த நம்பிக்கை எப் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ காப்பாற்ற தான் ட்ரை பண்ணுவாங்க, தவிர ஏமாற்ற எப்போவுமே ட்ரை பண்ண மாட்டாங்க. ஸோ எல்லாருமே கரெக்டாக ஒர்க் பண்ணுங்கள் அண்ட் ஜென்யூனாக ஒர்க் பண்ணுங்கள். இது மட்டும் போதும், எஸ்பிஓக்கு இது மட்டும்தான் தேவை இப்போதைக்கு. Thank you, thank you so much.